உண்மையான நீதி. அலெக்சாண்டர் கிரேக்கத்தின் அரசர். அவர் மிகவும் தைரியசாலி. உலகின் பல நாடுகளை வென்றிருந்தார். ஒரு முறை அவர் இந்தியா மீது படையெடுத்து பஞ்சாபின் சில பகுதிகளையும் கைப்பற்றினார். அப்படி அவர் கைப்பற்றிய சில பகுதிகளில் அவர் உலவுவது வழக்கம். ஒரு நாள் அவர் அலைந்து திரிந்தபோது ஒரு சிறிய கிராமத்தை அடைந்தார். அங்கே ஒரு விவசாயியின் குடிசை இருந்தது. அந்த விவசாயி தான் அந்த கிராமத்தின் தலைவர். அலெக்சாண்டரை வரவேற்ற அந்த விவசாயி இவரை மரியாதை நிமித்தமாக ஒரு பீடத்தில் அமர வைத்தார். இதன் பிறகு அந்த விவசாயி சக்கரவர்த்தி முன்பு ஒரு வெள்ளி தகடு மற்றும் சில தங்க காசுகளை முன்வைத்தார். அலெக்சாண்டர் தங்க காசுகளை பார்த்து சிரித்தபடியே, நீங்கள் உணவு மற்றும் பானத்துடன் தங்கத்தையும் சேர்த்து தான் சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டார். விவசாயி, இல்லை மகாராஜா, நாங்கள் தங்கத்தை ஒருபோதும் சாப்பிடுவதில்லை. ஆனால் நீங்கள் தங்கத்தை தேடித்தான் உங்கள் பிறந்த நாட்டை விட்டு இவ்வளவு தூரம் வந்திருப்பதாக கேள்விப்பட்டோம். அதனால்தான் நான் இந்த பரிசை உங்களுக்கு அளிக்கிறேன். தயவு செய்து தாங்கள் இந்த தங்க காசுகளையும் வெள்ளி தகட்டையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறிய அலெக்சாண்டர் பதிலளித்தார். இல்லை இல்லை, நான் செல்வத்தை தேடி ஒருபோதும் இந்தியா வரவில்லை. இங்கே இருக்கும் சடங்குகளை பற்றியும் இங்கே இருக்கும் சூழ்நிலைகளை பற்றியும் கேள்விப்பட்டுத்தான் இந்தியாவிற்கு நான் வந்தேன். நான் ஒருபோதும் இந்தியாவை கைப்பற்ற நினைத்து வரவில்லை. இதே வழியில் ஒரே கிராமத்தை சார்ந்த இருவர்கள் பஞ்சாயத்திற்கு வந்தார்கள். ஒரு மனிதன் சொன்னான், நான் இந்த மனிதனிடமிருந்து ஒரு நிலத்தை, அதாவது வயலை வாங்கினேன். அந்த வயலில் பொற்காசுகள் நிறைந்த குடம் இருப்பதை கண்டேன். இந்த பானை என்னுடையது அல்ல, ஏனென்றால் நான் அந்த நிலத்தை மட்டும்தான் வாங்கினேன். அதில் இருக்கும் பானையை, அதாவது இந்த குடத்தை நான் வாங்கவில்லை என்று கூறினான். ஆகையால் அந்த நிலத்திலிருந்த குடம் எனக்கு சொந்தமல்ல. நான் அந்த குடத்தை இவருக்கு கொடுத்தால் இவர் அதை வாங்க மறுக்கிறார். தயவு செய்து எனக்கு அதை விளக்குங்கள் என்று கூறினார். இதை கேட்ட அந்த விவசாயி, அதாவது இந்த விவசாயியான முதல்வர், அந்த மற்ற மனிதரிடம் கேட்டார், நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். இந்த பஞ்சாயத்து எப்படி நடைபெறுகிறது, இதன் தலைவர் எப்படி தீர்ப்பளிக்கிறார் என்றபடியே அதை நம் அரசர், கிரேக்க அரசர் அலெக்சாண்டர் அதை கவனித்தபடி இருந்தார். எவ்வாறு இந்த இக்கட்டான சூழலுக்கு பதிலளிக்கப் போகிறார் என்றபடியே அதை பார்த்தபடி இருந்தார். நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று அந்த மனிதரிடம் இவர் கேட்க, அந்த விவசாய முதல்வர் கேட்க, நான் அந்த பண்ணையை விற்றபோது வயலில் உள்ள எல்லா பொருள்களையும் சேர்த்துத்தான் நான் கொடுத்தேன். எனவே வயலில் விளைகின்ற பொருள்களாகட்டும் விதைக்கின்ற விதைகளாகட்டும் அனைத்தும் அது அவனுக்கே சொந்தம். இப்போது அதில் கிடைத்திருக்கிற பொற்காசுகளும் அவனுக்கே சொந்தம். விதிவசத்தால் அவனுக்கு கிடைத்த இந்த பொற்காசுகள் அடங்கிய குடம் ஒருபோதும் எனக்கு சொந்தமாகாது என்று கூறினான். இதை கேட்ட பஞ்சாயத்து தலைவரான விவசாயி சிறிது யோசித்தார். உங்களுக்கு உங்கள் வீட்டில் திருமண வயதில் பையனோ பெண்ணோ இருக்கிறார்களா என்று கேட்க, ஆம், என் வீட்டில் ஒரு பையன் இருக்கிறார் என்று ஒருவர் கூறி, மற்றவரும் ஆமாம், என் வீட்டில் திருமண வயதில் ஒரு பெண் இருக்கிறாள், திருமணத்திற்கு தயாராக ஒரு பெண் இருக்கிறாள் என்று கூற, பிறகு தலைவர் புன்னகையுடன், நன்றாக முடிந்தது, நீங்கள் இருவருக்கும் அந்த உங்கள் பையன் பெண் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்து இந்த பானையை அவருக்கு தானமாக, அதாவது பிரசாதமாக கொடுத்து விடுங்கள் என்று தீர்ப்பு கூற, இரண்டு விவசாயிகளும் இந்த முடிவை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். அந்த முதல்வருக்கு, பஞ்சாயத்து தலைவரான அந்த முதல்வருக்கு நன்றி கூறி விடைபெற்று சென்றனர். இதை பார்த்த அலெக்சாண்டர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். அவர் அந்த விவசாயியை நோக்கி, ஐயா, இதை பார்க்கத்தான் நான் இந்தியாவிற்கு வந்தேன். இந்திய மக்கள் மிகவும் நேர்மையானவர்கள், மிகவும் தாராளமானவர்கள் என்று கேள்விப்பட்டேன். யாருடைய இதயத்திலும் இங்கே பேராசை என்பதே இல்லை. இந்த விஷயங்களை நான் இன்று நேரிலேயே பார்த்து தெரிந்து கொண்டேன். இதற்காகத்தான் நான் இந்தியா வந்தேன் என்று கூறி அந்த இடத்திலிருந்து அலெக்சாண்டர் வெளியேறினார். நன்றி, வணக்கம்.